கர்த்தர் நல்லவர். இந்த நல்ல நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். கர்த்தரை துதிக்கிறேன். இந்த நல்ல நாளிலும் கூட கர்த்தருடைய சமூகத்திலே கர்த்தருடைய வார்த்தைகளை தியானிக்கும்படியாக நாம் கூடியிருக்கிறோம். கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உள்ளே வாருங்கள் என்று உங்களை அன்புடன் வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கிறேன். God bless you. கர்த்தர் நல்லவர். நம்ம தொடர்ந்து கிருபையின் சுவிசேஷம் என்கிற தலைப்பிலே கர்த்தருடைய வார்த்தைகளை தியானித்து கொண்டிருக்கிறோம். அப்படிதான் இன்றைக்கும் கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் சற்று நேரம் தியானிக்க இருக்கிறோம். வேதத்திலிருந்து ஒரு காரியத்தை உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறேன். அது என்னன்னா, யோசேப்பு பற்றினது. யாக்கோபினுடைய குமாரன் யோசேப்பு ஆதியாகமத்தில் நம்ம பார்க்குறோம். ஆதியாகமம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் மூணாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு, இஸ்ரவேலின் முதிர் வயதிலே, யாக்கோபு பேர் தான் இஸ்ரவேல், அவன் அவனுடைய முதிர் வயதிலே யோசேப்பு தனக்கு பிறந்தபடினால் இஸ்ரவேல் தன் குமாரர் எல்லாரிலும் அவனை அதிகமாய் நேசித்து அவனுக்கு பலவர்ணமான அங்கியை செய்வித்தான். சரிங்களா? இது வந்து அவனுடைய சகோதரர்கள் எல்லாரிலும் அவனை தங்கள் தகப்பன் அதிகமாய் நேசிக்கிறதை அவன் சகோதரர் கண்ட பொழுது அவனோடு பட்சமாய் பேசாமல் அவனை பகைத்தார்கள். நல்லா புரிஞ்சுக்கோங்க எனக்கு அன்பானவர்களே, இன்னைக்கு வந்து நம்ம எதை பத்தி தியானிக்கிறோம் அப்படின்னா, இந்த உலகம் யாரெல்லாம் வெறுக்குதோ ஒதுக்குதோ ஆம் அவங்க மேல தேவன் ஸ்பெஷலா ஆமா கிருபை வைக்கிறார். எத்தனை பேருக்கு புரியுது? இப்போ யோசேப்பு வாழ்க்கையில யோசேப்புக்கு அவங்க அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். யோசேப்பை வந்து அவங்க அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்குது. பிடிச்ச உடனே அவரும் அந்த பையன் மேல ரொம்ப அன்பு வைக்கிறாப்புல. அது மற்ற சகோதரர்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. அதனால அவன் மேல பொறாம வச்சு பாருங்க, அவனை வந்து அவங்க வந்து பகைத்தார்களாம். சரிங்களா? அவனோடு பட்சமாய் பேசாமல் பேசவே மாட்டாங்களாம். ஆமா, அண்ணா எப்படி இருக்கீங்க அப்படின்னு வந்தா, ஆ இருக்க இருக்கோம் போ போ அப்படிம்பாங்களா நம்ம ஊர்ல. அப்படிதான் பட்சமாய் பேசாம அவனை பகைத்தார்களாம். யோசிச்சு பாருங்க, இவன் பதினேழு வயசு பையன், வாலிய பையன். அண்ணன்மார் பூரா மூத்த தனக்கு சகோதரர்கள் அவ்வளவு பேரும் பகைச்சா எப்படி இருக்கும் ஒரு மனசு, பிஞ்சு மனசு. ஆ பிஞ்சு மனசுல நஞ்சு விதைக்கிறாங்க பாருங்க. ஆ பாருங்க, பொறாமை இல்லை, பொறாமை ரெண்டாவது பயம். சரிங்களா? ஆமா, இப்படியே போனா எங்க ஆகுறது, அதான் பயம் நிறைய பேருக்கு இருக்கு பாருங்க. ஒரு குடும்பத்துல அஞ்சு பேர் இருக்கிறாங்கன்னா, ஆஹ் ஒருத்தர் வந்து அப்பா ரொம்ப நேசிச்சுட்டாருன்னா மற்றவங்களுக்கெல்லாம் பயம் வந்துடும். என்ன பயம்? அதான் பொறாமையா மாறுது. அப்பா வந்து இவனுக்கே சொத்த பூரா எழுதி வச்சிருவாரோ, அப்போ இவனையே பெருசா பார்த்துட்டு இருந்தா நம்மளெல்லாம் ஒதுக்கிடுவாரோ அப்படிங்கிற ஒரு பயம், அது பொறாமையா மாறுது. என்னைக்குமே நல்லா புரிஞ்சுக்கோங்க, பிசாசு ஆமா தந்திரமா செயல்படுவான். பிசாசின் மூலமா தான் பயம் வரும். புரியுங்களா? ஆதியாகமத்துல ஆஹ் ஏவாள் வஞ்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி தைரியமா இருந்தாப்புல. எப்போ பிசாசுடைய சத்தத்துக்கு செவி கொடுத்துச்சோ வஞ்சிக்கப்பட்டு தேவனுடைய வார்த்தையை மீறிட்டு பாவத்துல விழுந்துட்டு பயம் தன்னால வந்துட்டு.
புரியுதுங்களா? பிசாசுடைய வேலையே பயத்துல வைக்கிறது தான், பயமுறுத்தியே சாகடிக்கிறது தான். சரிங்களா? அதுதான் போட்டி பொறாமையா மாறுது. அப்படிதான் இன்னைக்கு பாருங்க, நிறைய குடும்பங்கள்ல சகோதர சகோதரிகளுக்குள்ள ஒரே சொத்து சண்டை. ஏன் தெரியுமா? பயம். நம்மளோட பெரிய ஆள் ஆயிட்டா இவனுக்கு பேர் புகழ் கிடைச்சிருமோ, நம்மளை யாரும் மதிக்க மாட்டாங்களோ, இந்த சமுதாயத்துல நமக்கு அந்தஸ்து கிடைக்காதோங்கிற பயம்தான் பொறாமையா மாறுது. அந்த பயம்தான் கோபமா மாறுது. அந்த பயம்தான் எரிச்சலா மாறுது. அந்த பயம்தான் சதி திட்டம் தீட்ட வைக்க நம்பியார் மாதிரி ஆஹ் நம்பியார் மாதிரி கையை முறுக்கிட்டு சொந்த சகோதரனுக்கு விரோதமாய் சூனியம் பண்றவங்க இருக்கிறாங்க சார். பார்த்துருக்கீங்களா? சொந்த சகோதரர்களுக்கு, அண்ணன் தம்பி, கூட பிறந்த அக்கா தங்கச்சி, உடன் பிறப்பு, ரத்த சொந்தம், சரிங்களா? அவங்களுக்கு விரோதமா செய்வனை பண்றவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க. நம்மளே நம்ம கிறிஸ்தவத்திலே பார்த்துருக்கீங்களா? கிறிஸ்டின்லேயே நிறைய பேர் சொல்லுவாங்க. உடனே அது பாஸ்டர் ஒரே போராட்டம், என் சோக சொந்த சகோதரன் தான் செய்வனை வச்சிருப்பான்னு ஒரு பாஸ்டர் சொன்னார் அப்படிம்பாங்க. பார்த்துருக்கீங்களா? சொந்த சகோதரன் தான் செய்வனை வச்சிருக்கிறான் பார்த்தாங்க, அது நல்ல ஒரு பாஸ்டர் அழகா சொல்லிட்டாரு அப்படிம்பாங்க. அது தப்பு. இஸ்ரவேலுக்கு உண்டான குறி சொல்லுதலும் இல்லை, மந்திரவாதமும் கிடையாது. உங்களுக்கு எனக்கு விரோதமா எவனும் சூனியம் வைக்க முடியாது. புரியுதுங்களா? ஆமா, அவங்க வச்சா கூட அது பலிக்காது. இது வந்து உலகத்தாருக்கு நடக்குது. உலகத்தார்ல நிறைய பேர் அப்படி இருக்கிறாங்க. சொந்த சகோதர சகோதரிகளை சூனியம் வைக்கிறாங்க, ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கும் வைக்கிறாங்க. ஆனா உங்களுக்கு அது நடக்காது. போற போக்குல இதை சொல்லிடுறேன், சொல்லுங்க, எனக்கு விரோதமா எத்தனை பேர் சூனியம் வச்சாலும், செய்வனம் வச்சாலும், மாந்திரிகம் வச்சாலும், பில்லி சூனியம் கட்டு, ஏவல் கட்டு எதுவும் என்னை சேதப்படுத்தாது. எல்லாவற்றிலும், எல்லா சாபத்துக்கும், எல்லா மந்திர தந்திரத்திற்கும் என்னை நீக்கலாக்கி என்னை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ரட்சித்திருக்கிறார். கையை தட்டி, அவருடைய இரத்தம் உங்கள் மீது தெளிக்கப்பட்டிருக்கிறது. ஆமென். அவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டிருக்கிறீர்கள். தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறீர்கள். அதனால சொல்லுங்க, மந்திரம் தந்திரம் புல்லா பில்லி சூனியம் ஏவல் கட்டு வன்கண் பொறாமை எரிச்சல் எதுவும் உங்களை பாதிக்காது. ஏன்னா கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கரங்களை தட்டி, கர்த்தர் கூட இருக்கும்போது உங்களுக்கு என்ன கவலை? அதனால யாரும் என்ன பண்ணிட்டு போட்டோம். அப்போ பாருங்க, இந்த உலகம் அப்படிதான் இருக்கும். உலகம் அப்படிதான் இருக்கும், இந்த சமுதாயம் அப்படிதான் இருக்கும். எப்படியாவது நம்மளை விட ஃபேமஸ் ஆயிடக்கூடாது. நம்ம அண்ணனா இருக்கட்டும், தம்பியா இருக்கட்டும், சார் சொந்த பிள்ளை ஃபேமஸ் ஆக அப்பா விரும்ப மாட்டார். பார்த்துருக்கீங்களா? எத்தனை பார்த்துருக்கீங்களா? தான் பிள்ளையே தன்னை மிஞ்சிட்டான்னா போட்டு தள்ளிடுறாங்க. நடக்கா இல்லையா? உங்க ஊர் ஊர் வளத்துல நடக்க தானே செய்யுது. அதனால தயவுசெய்து நல்லா புரிஞ்சுக்கோங்க, அப்படிப்பட்ட சமுதாயத்துல தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். என்னதான் அப்பாவா இருந்தாலும் ஒரு லிமிட்டுக்கு மேல நீங்க போயிட்டீங்கன்னா விட மாட்டாப்புல, உங்களை தட்டி வச்சிருவாப்புல. சரிங்களா? ஆனா பரம தகப்பன் அப்படி இல்லை, அவர் மேலானவர். கையை தட்டி. சரி, அதனால நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த சமுதாயம் இப்படிதான் இருக்கும். அப்படிதான் யோசேப்புக்கும் நடந்தது.
அவன் மேல அவங்க அப்பா அன்பா இருக்கிறான்னு தெரிஞ்சு அண்ணன் தம்பி அவ்வளோ பேரும் சாரி ஆ அண்ணன்மார் அவ்வளோ பேரும் அவனுக்கு விரோதமா கிளம்புனாங்க, அவனை பகைத்தார்கள். அவங்க கூட பட்சமாலாம் இருக்க மாட்டாங்க, அவனை வெறுப்ப வேண்டா வெறுப்பாக தான் பார்ப்பாங்க. சரிங்களா? ஓகே, இந்த உலகம் அப்படி உங்களை பகைக்கும். பகைச்சாலும் கவலைப்படாதீங்க, கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். யோசேப்பு அழிஞ்சு போயிட்டானா? இல்லை இல்லை சார், கர்த்தர் அவனோடு கூட அந்த அவனை நடத்தினார். கையை தட்டி எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமாம், எனக்கு அன்பானவர்களே, ஆமேன். ஆமாம், கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். ஆமேன். இன்னைக்கு கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். ஆமேன். உங்களுக்கு விரோதமா, ஆமாம், கர்த்தருடைய கிருபை உங்க மேல இருக்குது. உங்களுக்கு விரோதமா எத்தனை பேர் எழும்புனாலும், சகோதரர்கள் சொந்த பந்தங்கள் எத்தனை பேர் உங்களை வெறுத்து ஒதுக்கினாலும், ஏசப்பா ஒரு நாள் உங்களை வெறுக்கவும் மாட்டார், ஒதுக்கவும் மாட்டார். உங்கள்கிட்ட ஆயிரம் தப்பு இருந்தாலும், நீங்க எவ்வளவு பெரிய பாவியா இருந்தாலும், நீங்க எவ்வளவு பெரிய தவறு செஞ்சாலும், குற்றம் செஞ்சாலும், கர்த்தர் உங்க மேல கிருபையா இருந்து உங்களை மன்னிப்பார், உங்களை திருத்துவார், உங்களை மறுபடியும் உருவாக்குவார். அது மட்டும்தான் அவருடைய வேலை. உங்களை கொல்றது, உங்களை அழிக்கிறது, உங்களை போட்டு தள்ளுறது, அதெல்லாம் அவர் வேலையே கிடையாது. அவர் உங்களை மீட்கிற மீட்பர், அவர் உங்களை ரட்சிக்கிற ரட்சகர். அதை மட்டும் புரிஞ்சுக்குவாங்க. ஓகே, உங்களுக்கு விரோதமா எத்தனை பேர் முறுமுறுத்தாலும், எத்தனை பேர் என்ன செய்து சதித்திட்டம் பண்ணாலும் எதுவும் பலிக்காது. உனக்கு எதிராக ஆயுதங்கள் உருவாக்கப்படும், ஆனால் வாய்க்காதே போகும். ஆயுதம் உருவாகலாம், வாய்க்காது. எத்தனை நம்புறீங்க? அதனால எதை குறித்து கவலைப்படாதீங்க. ஏசப்பா உங்க பட்சமா இருக்கிறார். ஆமேன். ஆமா, கர்த்தர் என் பட்சமா இருக்கிறார், மனுஷன் எனக்கு என்ன செய்வார்? ஆமேன். ஆமா, அப்படி தைரியமா இருங்க. கர்த்தர் உங்க பட்சமா இருக்கிறார், மனுஷன் உங்களுக்கு ஒன்றும் செய்ய முடியாது. யோசேப்பு அழிச்சிட்டாங்களா? முடியாது, முடியாது. கர்த்தர் கூட இருந்தார். ஓகே, தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்த நாட்களை இதை குறித்து இன்னும் ஆழமா பார்ப்போம். கண்களை மூடி எல்லாரும் ஒருமனப்படுவோம். இன்றைக்கும் நீங்க எந்த சூழ்நிலையில இருந்தாலும் உங்களுக்கு விரோதமா உங்க சகோதரர்கள் பகைக்கலாம், உங்க குடும்பம் பகைக்கலாம், சரிங்களா? ஆனா கர்த்தர் உங்க பட்சமா இருக்கிறார். ஒரு நாள் இந்த சகோதரர்கள்லாம் ஒரு மனமா உங்களை தேடி வருவாங்க. நீங்க ஒற்றுமையா சந்தோஷமா நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்வீங்க. உங்க குடும்பத்தா குடும்பத்தாரோட ஐக்கியம் ஆவீங்க, சமாதானம் ஆவீங்க. ஓகே, அந்த அளவுக்கு கர்த்தர் உங்களை உயர்த்துவார். கவலைப்படாதீங்க. இன்னைக்கு எதிர்க்கிறவர்கள், இன்னைக்கு உங்களை புரிஞ்சுக்காம உங்ககிட்ட சண்டை போடுறவங்க ஒரு நாள் உங்கள் பட்சம் வருவார்கள். உங்களை உங்க கூட ஆண்டவர் இருக்கிறத புரிஞ்சுக்கிட்டு அறிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்க குடும்பமா சந்தோஷமா ஐக்கியமா இருப்பீங்க. Okay, God bless you. Okay, ஜெபம் பண்ணுவோமா? கண்களை மூடி, நல்ல தகப்பனே, இந்த நல்ல ஆராதனை, இந்த நல்ல ஆஹ் வார்த்தைகளுக்காக நன்றி அப்பா. இதனை கேட்கிற ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் தேவன் அறிந்திருக்கிறீங்க. இன்னைக்கு இவங்களுக்கு இது தேவையான மெசேஜ், அதனால தான் இந்த வீடியோ பார்க்க வச்சிருக்கிறீங்கப்பா. கோடி ஸ்தோத்திரம். இன்னைக்கும் இவங்களை யாரு பகைச்சாலும், சொந்த பந்தங்கள், அப்பா அம்மா, அண்ணன் அக்கா தங்கச்சி, உடன்பிறப்புகள், ஆமா குடும்பத்தார் யாரு பகைச்சாலும், போட்டி பொறாமையோடு இருந்தாலும், இவங்களுடைய வளர்ச்சியை கெடுக்க நினைச்சாலும், இல்லை இவங்களுடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்பட்டு இவங்களை ஒதுக்கி வச்சிருந்தாலும், பகைச்சு பகையா இருந்தாலும் கர்த்தர் எல்லாவற்றையும் மாற்றுகிறக்க நன்றி. யோசேப்போடு கூட இருந்து யோசேப்பை அதிபதியாய் மாற்றி அவன் சகோதரர்களை அவன் பட்சமாய் ஆண்டவரே கொண்டு வந்து ஒற்றுமையா சந்தோஷமா சமாதானமான ஒரு நல்ல வாழ்க்கை வாழ வச்சிங்க. அப்படி ஒரு நல்ல வாழ்க்கை இதனை பார்க்கிற ஒவ்வொரு ஒரு வாழ்க்கையிலையும் நடப்பதற்காக நன்றி. கர்த்தர் நிச்சயம் அதை செய்வீங்க, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் குடும்பமா சந்தோஷமா சாட்சியா வாழ்ந்து ஆண்டவரே இன்னும் அநேக ஜனங்கள் எங்களை பார்த்து, எங்க குடும்பத்தை பார்த்து, எங்க குடும்பத்துல தேவனுடைய அந்த ஆஹ் ஆஹ் கிருபையினால, தேவனுடைய ஆசீர்வாதத்தினால எங்க குடும்பத்துல இருக்கிற ஒற்றுமையை பார்த்து, சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் ஐக்கியத்தையும் பார்த்து அநேகர் ஆண்டவரே கர்த்தர் வசமாய் திருப்பப்படுகிறதுக்காக நன்றி. உங்க நாம பெரிதாய் மகிமைக்காக நன்றி செலுத்துகிறோம். நீங்க அப்படியே செய்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். சகல துதியான மகிமையெல்லாம் அப்போ ஒருவருக்கே செலுத்துகிறோம். எங்கள் மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் பணிந்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மேம்படுத்தும். Okay, God bless you. கர்த்தர் அப்படியே உங்களை ஆசீர்வதிப்பார்கள். தைரியமா இருங்க, ஏசப்பா உங்க கூட இருக்கிறார், அப்படிலாம் விட்டுற மாட்டார். இன்றைக்கு பகைக்கிற உங்க குடும்பம் நாளைக்கு உங்கள் பட்சமாய் வரும். கர்த்தர் கொண்டு வருவார். கர்த்தர் அந்த அளவுக்கு உங்களை உயர்த்துவார். விசுவாசிக்கிறீங்களா? God bless you. மனதார ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் உங்களை குடும்பமாய் ஆசீர்வதிப்பார்களா. உங்க வாழ்க்கையில, உங்க பிள்ளைகள் வாழ்க்கையில, உங்க கணவனார் வாழ்க்கையில, உங்க மனைவி வாழ்க்கையில கர்த்தர் செய்வார். விசுவாசிக்கிறீங்களா? உங்க பிள்ளைகளை இன்னைக்கு எல்லாரும் ஒதுக்கலாம். ஆமேன். அவன் உங்க பையனை உருப்படாதவன் சொல்லலாம், தருதலன்னு சொல்லலாம். உங்க குடும்பம் அப்படி பகைக்கலாம். இவன் ஒழுங்கா படிக்க மாட்டேன்றான், இவன் ஊர் சுத்திட்டு வாரான், இவன் கெட்டு போயிட்டான், தண்ணி அடிக்கிறான், பசங்களோட சேர்ந்து சுத்துறான், பொறுப்பு இல்லை அப்படின்னு உங்க பிள்ளை எல்லாரும் ஒதுக்குறாங்கன்னு நீங்க ஃபீல் பண்ணலாம். கவலைப்படாதீங்க, உங்களுக்கு ஒரு அப்பா இருக்கிறார், பரம தகப்பன் இருக்கிறார். எப்படிப்பட்ட பையனையா இருந்தாலும் தூக்கி எடுத்துருவார். என்ன தூக்கி எடுத்துருக்கிறாருங்க. ஆமேன். உங்க பிள்ளைய தூக்க மாட்டாரா? ஆமேன். நிச்சயமா தூக்கி எடுப்பார். தைரியமா இரு. ஏசப்பாவை நம்பி இருக்கிறீங்க, அப்படிலாம் உங்களை விட்டுற மாட்டார். உங்க பிள்ளைகளை உயர்த்துவார். நம்புறீங்களா? God bless you. நாளைக்கு சந்திப்போம். ஓகே, சரி. கர்த்தர் நல்ல தொடர்ந்து யோசேப்பு வாழ்க்கையில இன்னும் நிறைய சம்பவங்கள் இருக்கு. ஆமேன். அதுக்கும் நமக்கு நிறைய தொடர்பு இருக்கு. உங்களையும் தேவன் அந்த இடத்துல இருந்தெல்லாம் தூக்கி எடுப்பார். யோசேப்பு ஸ்டோரியில தேவன் எவ்வளவு உண்மையுள்ளவராக இருந்தாரோ உங்க ஸ்டோரியிலும் தேவன் உண்மையுள்ளவராக இருப்பார். கையை தட்டி. ஓகே, சரி. God bless you. கர்த்தர் நல்லவர். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி.